காளி மாந்திரிகம் இந்த காளி மாந்திரிகம் என்பது வந்து எப்படி செய்யணும் எதை வச்சு செய்யணும் இது செய்யறதுக்கு உண்டான வேலை எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஸ்தம்பனும் வித்வேஷனும் ஆக்ரேஷனும் மாறணும் சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகமும் காளியினுடைய சக்கரத்தை வச்சு செய்து அந்த எட்டையும் செய்து சாதிக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மாந்திரிகத்தை தான் உங்களுக்கு நான் போடுறேன் இதை நீங்கள் கேட்டு இதை நீங்கள் பார்த்து செய்யுங்க செய்ய வேண்டிய நாள் செய்ய வேண்டிய நேரம் இது எல்லாமே கூட உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன் ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மாந்திரிக கலையை வந்து நீங்கள் கத்துக்கிறதுக்கு போறீங்க கத்துக்கிறீங்க ஏற்கனவே நான் எஸ்ஜே மாந்திரிகத்தில் வந்து இரநூத்தி முப்பது பதிவு போட்டிருக்கேன் அந்த பதிவை எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் பாதி மாந்திரிகராகலாம் சரி அதுவும் உங்களால் முடியலன்னு கேட்டிங்களாக்கா எந்திரம் எந்திரம் மட்டும் இல்லாமல் மந்திரம் மந்திரம் மட்டும் இல்லாமல் நீங்கள் உபாசனை செய்ய வேண்டிய நாட்கள் மந்திரம் பிரயோகம் பண்ண வேண்டிய நாட்கள் ஒவ்வொரு சித்துக்களும் எந்தெந்த நாட்களில் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் மாந்திரிகத்தை முழுமையாக கற்று மக்களுக்கு வந்து நல் நல்வழியில் வந்து நடத்துறதுக்காக மிகப்பெரிய ஒரு காளி தான் உங்களுக்கு சொல்ல போறேன் காளி மாந்திரிகத்திலிருந்து அஸ்த கர்மம் சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்தையும் பிரயோகம் பண்ண முடியுமா அப்படி கிடையாது காளி தேவைய வந்து எப்படியெல்லாம் வந்து காளி மாதாவை எப்படியெல்லாம் நம்மளால் வந்து மாந்திரிகத்தின் மூலியமாக நாம வந்து பயன்படுத்தி வெற்றி பெற முடியும் என்பதற்காக பல வழிகள் சூட்சும ரகசியங்கள் எல்லாம் இருக்கு அது மட்டும் இல்லாம எல்லா மனிதர்களுக்கும் அது ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காளி தேவி வந்து வசமாவாங்க ஏன்னு கேட்டிங்களனாக்கா ஆக்ரோஷமிக்க தேவின்னு சொல்லக்கூடிய அந்த காளி அம்மாவை காளி மாதாவை நம்ம வணங்குறதுக்குன்னு சில வழிகள் இருக்குது அந்த அம்மானுடைய சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தின் மூலியமாக வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னு கேட்டிங்களனாக்கா காளி தேவியும் சனீஸ்வரனும் ஒன்று சொல்லுவாங்க சனிக்கிழமை வந்து உங்களுக்கு யோக நாட்கள் உங்களுக்கு இருந்தாக இருந்தாங்க யோகமான நாளாக இருந்தால் அந்த நாளிலும் நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் இது செய்யறதுக்கு வந்து பெரியதளவு நீங்க கஷ்டமா பண்ணிட்டு அதை செய்யணும் இதை செய்யணும்ன்ற அதாவது கிட்ட மாந்திரிகத்தை கற்று முடிக்கிற வரைக்கும் தான் மாந்திரிகத்தை செய்யணும் வேணாம் அந்த மந்திரங்களும் அந்த எந்திரங்களும் அந்த உபாசனைகளும் உங்களை சுத்தி வந்து பேசும் வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து விதையாக மாறி அது முளைத்து அது வந்து பலன்களை கொடுப்பது போல ஒவ்வொரு நாளுமே நீங்க செய்யற மந்திரம் காளி மந்திரமோ அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய எந்திரத்தையும் வச்சு நீங்க மாந்திரிக பிரயோகம் பண்ணி ஒவ்வொன்றும் செய்து நீங்க வெற்றி பெறலாம் அது மட்டும் இல்லாம இந்த காளி மந்திரத்தை வந்து காளி மாந்திரிகத்தை வந்து அஸ்த கர்மம் எட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அந்த எட்டு வகையான மாந்திரிகத்தையும் நீங்க முழுமையாக கத்துறீங்க கட்டிங்களாக்கா நான் எட்டு பதிவாக போடுவேன் இந்த பதிவு இல்லாம இந்த பதிவில் போறது வந்து காளினுடைய முழு மந்திரத்தையும் எப்படி சொல்றது சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தை வந்து எதற்காக தான் பயன்படுத்துறாங்க இந்த காடினுடைய சக்கரை வந்து இருந்தால் நம்ம என்ன செய்யும் நம்ம எப்படியெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கலான்றதுக்கு உண்டான வழியை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன் அது நீங்கள் கேட்டு நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான நாளை வந்து நீங்கள் நான் சொல்ற அந்த நாளை வந்து நீங்களே வந்து அந் இந்த நாளில் செய்யலான்னு முடிவு பண்ணிக்கங்க சரி மாந்திரீகத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கோ மாந்திரீகத்தை வந்து நீங்கள் கத்துக்கிறதுக்கோ உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை அமாவாசை நாட்களில் வந்து காலினுடைய சக்கரத்தை வந்து எங்கள் வீட்டில் வந்து அதற்கு முன்பதாக அமாவாசைக்கு முன்பதாகவே இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அறையை உங்களுக்காக தனியாக வந்து ஒதுக்கி அது வந்து மாற்று சாணத்தை போட்டு முழுமையாக அந்த வீட்டை எல்லாம் சுத்தமாக கழுவி வச்சுக்குங்க சுத்தமாக கிளீன் பண்ணி வச்சுட்டு அரிசி மாவால் இடணும் அதாவது கேட்டிங்கன்னா பெண்களாக இருந்தால் இந்த வேலையை செய்வாங்க ஆணாக இருந்தால் எப்படி செய்ய முடியுன்ற ஒரு சில விஷயம் இருக்கும் அதாவது எந்த துணையும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இருக்கிற ஒரு ஆணாக இருந்தால் மாட்டு சாணத்தை போட்டு நீங்கள் கழுவிட்டு இல்லை மாட்டு கோமித்தை அந்த இடத்துல தெளிச்சுட்டு தர்ப்புள்ள வச்சு அதுக்கப்புறம் வந்து மாட்டு சாணத்தை ஒரு பிடி கையில் பிடிச்சி பிள்ளையார் மாதிரி அருகம்புள்ள வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து அவுள் பொறி கடலை தூப தீபம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு வாழைப்பழம் ஒரு வாழை இலையில இதையெல்லாம் வச்சுட்டு இதையே நீங்கள் நெவேத்தியமாக செய்யலாம் அதாவது எந்த துணையும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய எந்த சப்போர்ட்டும் இல்லாத எந்த சப்போர்ட்டும் இல்லாத ஒரு மனிதன் வந்து இதை செய்யணும் நீங்க முடிவு பண்ணீங்களாக்கா தனி அறையாக இருந்தால் போதும் சீக்கிரம சித்தியாகும் அதாவது உறவுகளால் கைவிடப்பட்டு எந்த விதமான உபாசனமும் இல்லாமல் யாரும் கற்றுக் கொடுக்கவும் ஆள் இல்லாமல் உங்களை கைப்பிடித்து கரை சேர்க்கவும் ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த பூஜை மட்டும் செய்தாவே போதும் காளி தேவி வந்து உங்களுக்கு அனைத்து வகையான மாந்திரிக சித்துக்களும் உண்டான வழியை செய்வார் ஆனா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும் நம்ம வந்து நல்ல மந்திரவாதி ஆகலாம் நம்ம நல்ல தாந்திரிகவாதி ஆகலான்னு ஆனா ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்குங்க மாந்திரிகர் ஆவரத்துக்கு வைராக்கியமும் அது மட்டும் இல்லாம வேக வேகமா கத்துக்கிறது மட்டும் இல்லை நீங்க கத்துக்கிற இந்த மாந்திரிகத்த எப்படி பயன்படுத்தணும்ன்றதை வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும் காளி தேவினா யாரு இவங்க எதுக்காக ஆக்ரோஷமான தேவிகளில் ஒருத்தராக இவங்க இருக்கிறாங்கன்றதை வந்து ஏற்கனவே பல பதிவுகளில் போட்டிருக்கேன் இந்த மாந்திரிகத்துக்காக நான் சொல்றேன் காளி தேவி வந்து நிர்வாணமாக இருப்பாங்க அவங்க உடம்புல வந்து ஆடை இருக்காது நம்மளுடைய மகாதேவனுடைய மாபின் மீது காலை வைத்து உதைத்து அதுமாதிரி நிக்கிறவங்க கொண்டு சக்தி வாய்ந்த இந்த காளி தேவியை எதற்காக சித்தர்களும் முன்னோர்களும் அதற்கு முன்பதாக இருந்த மனிதர்களை வந்து வணங்கி இருக்காங்க அவங்ககிட்ட வரம் பெற்றிருக்காங்க கேட்டீங்கன்னாக்கா காளி தேவி வராகி தேவி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வம் சொல்ற எல்லா தெய்வங்களை விட காளி தேவி நமக்கு சீக்கிரமா சித்தியாவாங்க காளியினுடைய ஒரு உருவப்படமோ அல்லது வந்து காளியினுடைய சிலையை வைத்து நீங்க அவங்களுக்கு மூணு வகையான பூஜை போடலாம் கரு பூஜை போடலாம் உரு பூஜை போடலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா நெய்வேத்திய பூஜை போடலாம் இது வந்து உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்துருக்குமா சொல்லி கொடுத்துருக்க முடியாத ஒரு கலை கரு பூஜை உரு பூஜை அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா வைத்தியம் சொல்லுவாங்க கரு பூஜைன்னு அவங்களுக்கு தெரியும் அது வெளிப்படையா சொல்லக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கரு என்பது வந்து ஒரு உயிரை பலியாக கொடுத்து பலியும் சொல்லக்கூடாது அது வந்து சில விஷயங்கள் இருக்குது அந்த உயிரை பலி கொடுத்து அதன் மூலியமாக வந்து கருவை வந்து மையாக மாத்தணும் ஒரு ரகசியமான விஷயமா இருக்குது உரு என்பது வந்து மந்திரத்துங்களை லட்ச உரு போட்டு அதுக்கப்புறம் அந்த தேவிய நமக்கு சித்தி செய்துக்கிறது அது மட்டும் இல்லாம இந்த நெய்வேக்கி வந்து கேட்டீங்கன்னாக்கா காலியினுடைய உருவப்படம் அது போட்டோவா இருக்கட்டும் இல்ல சிலையாக இருக்கட்டும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய முழு உருவத்தையும் நமது இரு கண்களால் வந்து நமக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி அந்த விளக்குக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு அந்த விளக்க பார்த்துக்கிட்டே அந்த அம்மாவுடைய உருவத்தை நினைச்சுக்கிட்டு மந்திரத்தை பிரயோகம் பண்ற வழியும் இருக்கு எந்த திசையில் உக்காந்து எந்த இடத்தில் உக்காந்து மந்திரத்தை சொன்னாக்கா கிழக்கு திசையா என்ன செய்ய முடியும் மேற்கு திசையா என்ன செய்ய முடியும் வடக்கு திசையா என்ன செய்ய முடியும் தெற்கு திசையா அது மட்டும் இல்லாமல் நான்கு திசை எட்டு திக்குன்னு ஒன்று இருக்குது அந்த திக்குகளை உக்காந்து எந்தெந்த மந்திரத்தை சொல்லி எந்த மணி மந்திரத்தை சொல்லி காளி தேவியை சித்தி பண்ணிக்கிட்டு யாரையெல்லாம் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து மாந்திரிக மாந்திரிகத்தின் மூலியமாக ஆட்டி படைக்கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியமே காளி மாந்திரிகத்தில் இருக்குது காளி மாந்திரிக தாய் வந்து நீங்க அன்பாக கூப்பிட்டா அவங்க அன்பானவங்க பாசமாக கூப்பிட்டா பாசமானவங்க கோபமாக கூப்பிட்டா கோபமானவங்க எதிரிகளை அழிப்பதற்கும் விரோதிகளை இல்லாமல் செய்வதற்கும் மக்களை வந்து துன்புறுத்து வுன்புறுத்துகள் வந்து தலைகளை கொய்து எடுப்பதற்கும் பல வகையான உருவங்களில் வந்து மிகவும் கொடுமையானது கடுமையானது ஈஸியாக சித்தி ஆகிறவங்க அதை கட்டிங்களா ஈஸியாக நமக்கு வந்து வசப்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை வேறறுத்து வாழ்க்கையில் வந்து பல வகையான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த காளி தேவியை வணங்குறதுனால எத்தகையான நன்மைகள் நடக்கும் என்பதை வந்து மாந்திரிகத்தின் மூலியமாக கற்றுக்கலாம் காளியினுடைய அஸ்த கரும சித்துக்களும் இருக்கு அந்த அஸ்த கருமத்தை வந்து கத்துக்கிட்டு எந்த நேரத்தில் பயன்படுத்தலான்றது சொல்றதுதான் தான் இந்த பதிவு சரிங்களா சரி இந்த விளக்கம் போதும் இதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன விஷயம் கேட்டீங்கனாக்கா காளி தேவிய நீங்க மாந்திரீகத்தின் மூலியமாக பயன்படுத்தி அவங்களை சித்தி பண்ணி அதுக்கப்புறம் வந்து மற்றவங்களுக்கு நல்ல செய்றீங்களா உங்களை நல்ல செய்துக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைஞ்ச அமாவாசை அந்த அமாவாசை ஆகப்பட்டது சூரியனோ சந்திரனோ சூரியன் ஆட்சி பெற்ற இடத்தில் வந்து சந்திரன் சேர்ந்து நிற்கலாம் இல்ல சந்திரன் ஆட்சி பெற்ற இடத்தில் வந்து சூரியன் சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரிஷம்பராசியில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக வந்து ரொம்ப நமக்கு நல்லது அந்த நாள்ல வந்து வரக்கூடிய அமாவாசையில் வந்து காளி இல்லை எந்த மாந்திரிகத்தையும் பயன்படுத்தலாம் ஆனா காளிக்காக போறது மிகவும் நல்லது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது ரொம்ப நேரமாவும் அதை நான் பொறுமையா சொல்லிக்கிட்டு வரேன் அடுத்தது கேட்டீங்கன்னாக்கா ஆவணி மாதத்தில் இப்போ வரக்கூடிய பாடி முடிஞ்ச ஆவணி மாதம் வந்து இல்லையா ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறும்போது சந்திரன் அவரோடு சேர்ந்து இருக்கும்போது ஆவணி அமாவாசையில் வந்து மிகவும் வலிமையான மாந்திரிகத்துக்கு உண்டான சக்தியான நாளாகவே அது இருக்கும் சரி இது ரெண்டு நாள் தானா வேற நாளே இல்லையான்னு கேட்டீங்கன்னாக்கா மேசராசியில் சூரிய பகவான் உச்சம் பெறும்போது சந்திர பகவான் கூட சேரும் போது நீங்க செய்தீங்களா மேசை என்பது மாதத்தில் வந்து நீங்க செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிகவும் வலிமை பெற்ற ஒரு மாந்திரிகராக நீங்க மாறலாம் சரி அடுத்ததாக கடகராசி ஆடி மாதத்தில் இது இந்த இல்லையா இந்த ஆடி மாசம் போது இந்த ஆடி மாசத்தில் அமாவாசை ஆடி அமாவாசை என்று நீங்க வந்து மாந்திரிகராகணும்ன்ற ஒரு வெறித்தனமோ இல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும் மாந்திரிகத்தை கற்று தீர வேண்டும் என்ற ஒரு வெறியும் உங்க மனசுக்குள்ள வந்து ஒரு ஆசையும் இருந்தா நீங்க கண்டிப்பா அந்த ஆடி மாசத்தில் அமாவாசை பகவான் ஆட்சி அமைத்து அவரோடு சேர்ந்து நிற்கக்கூடிய பகவான் அமாவாசை என்று நீங்க மாந்திரிகத்தை வந்து பயன்படுத்தி நீங்க வெற்றி பெறலாம் அன்னைக்கு வந்து நீங்க மாந்திரிகத்தை தான் சரி இந்த நாள் மட்டும்தானா வேற நாளெல்லாம் எல்லாம் செய்யவே கூடாதா மாந்திரிகத்தைக்கா வெள்ளிக்கிழமை வளர்ப்புறையாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில எந்த நாள்லாம் உட்கார்ந்து நீங்க மாந்திரிகத்தை பயன்படுத்தலாம் காளி மோகினி அதாவது பெண் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தெய்வங்களை வந்து நீ மாந்திரிகத்துக்காக பயன்படுத்தணும்னு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு உங்களுக்கு வசமாகும் சரி வெள்ளிக்கிழமை செய்யலாம் அதுக்கு அடுத்ததாக பௌர்ணமியே வசமாகும் சூரியனை சந்திரன் பார்க்க சந்திரனை சூரியன் பார்க்க பௌர்ணமி இதுக்கு வசமாகும் சரி இது எல்லாம் தான் இது மட்டும்தான வேற அஷ்டமி கிதி இருக்கு பாத்தீங்களா அந்த நாளில் மிகப்பெரிய மாந்திரிகராக எல்லாம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சாக்க அஷ்டமியில வந்து மாலை நேரத்துல செய்யணும் காலையில செய்யக்கூடாது இதெல்லாம் வந்து ஒரு மாந்திரிகராக இருக்கக்கூடியவர்களும் மாந்திரிகளாக மாறக்கூடியவர்களுக்கும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் சரி ரொம்ப நேரம் பேசியாச்சு இதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய விஷயத்தை அவங்க சொல்லி கொடுத்துலாம் காலியினுடைய சக்கரத்தை போற இந்த சக்கரத்தை வந்து முடிஞ்சா ஒரு தகுடால வரைஞ்சி வச்சுக்கிட்டு அதை வந்து உங்க மடிமேல வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்க்க முகத்தில் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டு அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க அந்த எந்திரத்தை வந்து உங்களுடைய மடி மடி மடிமேல சொல்லிக்கலாம் மேல வச்சுக்கலாம் எதிர்க்க வச்சுக்கங்க அப்படின்னு கேட்டாக்கா கீழே சக்கர மாதிரி போட்டு அதை பார்த்துக்கிட்டே தான் நீங்க காலையினுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டியது அப்படி சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமா சித்தி ஆகும் ஒன்று அந்த சக்கரத்தை வந்து இதில் நான் போட்டு காட்டுறேன் அதை நீங்க பார்த்துட்டீங்க அடுத்ததாக காளினுடைய மந்திரம்னு ஒண்ணு இருக்குது அஷ்ட கர்மத்தையும் அந்த அம்மா கிட்ட எப்படி நம்ம வரமாக வாங்குறதுன்ற சில மந்திரம் இருக்குது அந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு போடுறேன் அந்த அந்த மந்திரத்தையும் பார்த்து மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது முதல்ல வந்து கேட்டீங்கன்னாக்கா மாந்திரிகத்தை நீங்க பிரயோகம் பண்ற திசையை முதல்ல பாத்துக்குங்க அதாவது கிழக்கு முகமாக சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையில நீ உங்களுக்காக வந்து ஒரு இடத்த ஒண்ணு ஒதுக்க சொல்லிருக்கோம் இல்லையா ஒரு சின்னதா ஒரு குடிசியா இருந்தாலும் பரவாயில்ல இல்ல எனக்கு அந்த குடிசை கூட எனக்கு பிடிக்கல நான் வெளியில இருக்கிறேங்க நான் மலையில இருக்கிறேன் நான் வந்து கேட்டீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கேன்னு கேட்டீங்கனாக்கா அது கூட வேணாம் உங்களுக்கு வந்து கிழக்கு திசையை பார்த்து அதிகாலையில் குறைஞ்சது பாத்தீங்கன்னாக்கா நாலரை ஆறு பிரம்ம முருத்து சொல்லுவாங்க இல்ல மூணு மூன்று மூன்றுல இருந்து நாலரை வரைக்கும் வரும் இருந்து நாலரை வரைக்கும் வரும் அஞ்சு வரைக்கும் கூட வரும் இந்த மூன்றரை இருந்து கரெக்டா நீங்க நாலரை மணி வரைக்கும் இல்ல அஞ்சு மணி வரைக்கும் இந்த ஒன்றரை மணி நேரத்துல இந்த காளி தேவிய வந்து நீங்க அவங்கள வந்து நீங்க சித்தி பண்ணணும் அவங்களுடைய மந்திரத்தை அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லும் போது உங்களுடைய பார்வையோ உங்களுடைய கவனமோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா காம இச்சைக்காகவோ இந்த தேவியை வந்து நம்ம வணங்கக்கூடாது உங்களுக்கு கொடுக்க அதை கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு நீங்க முழுசா வந்து நீங்க அவங்களே நினைச்சு வாழ்ந்தீங்கன்னாக்கா அவங்க நீங்க ஆசைப்படுற எல்லா வேலையும் அவங்கள செய்து கொடுத்து உங்களுக்கு பக்கத்துணையாக மட்டும் இல்லை மாந்திரிகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையமாக ஊட்டக்கூடிய ஒரு தெய்வமாகவே இருப்பாங்க அந்த காளி தேவியுடைய மந்திரத்தையும் நான் உங்களுக்கு நான் போகிறேன் அந்த மந்திரத்தை நீங்கள் பொறுமையாக பார்த்து அதை நீங்கள் அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது மிகவும் கேட்டீங்கன்னா தீட்டில்லாமல் இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் உட்காரதிசை வந்து முதல் போது வந்து கிழக்கு நோக்கி வைக்கணும் அதிகாலையில் அது மட்டும் இல்லாமல் நீங்க உக்காரது வந்து ஆத்து மணலாயிருந்தா இன்னும் நல்லா இருக்கும் ஆற்றுல போய் செய்யணுன்றீங்க கேட்கா ஆத்து மணலை நீங்க உக்காரத்துல பிறப்பி செய்யலாம் இல்லையா வெறும் தரையில உக்காராம அதுக்கு வந்து தர்ப புல் போட்டு உக்காரலாம் அந்த மந்திரத்துங்களை எதுக்காக சொல்றாங்க எதற்காக தான் அந்த புல்லு போட்டுன்னு உக்காரன்றாங்க புளித்தோலை போட்டுன்னு உக்காராம் இந்த காலத்துல புளித்தோலை எல்லாம் போட்டுன்னு உக்காந்து அரசு அதிகாரிகள் சும்மா இருக்க மாட்டாங்க அதனால தர்ப புல்லு போட்டுங்க கர்ப்ப போட்டுக்கிட்டு கீழே வக்காந்து நான் போடுற இந்த மந்திரத்தை பொறுமையா உக்காந்து நீங்க சொல்லுங்க மாந்திரிகம் கத்துக்கிற வரைக்கும் பொறுமை வேணும் மாந்திரிகத்தை கற்று முடித்ததுக்கு அப்புறம் பிரயோகம் பண்ணும்போது முதலில் வந்து தெய்வ நம்பிக்கையும் அது மட்டும் இல்லாம அஸ்த கர்மத்தையும் நமக்கு முன்னாடியே கற்று அறிந்து மக்களுக்கு நன்மையை செய்த சித்தர்களுடைய வழிபாடுன்றது கண்டிப்பா வேணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒரு சாணத்தை எடுத்து பிள்ளையாராக பிடிச்சு வச்சு நீங்க அதுக்கு வந்து அருகம்புல் வச்சு நான் சொன்ன மாதிரி இந்த அவள் கடலை ஊத பக்தி பக்தி சூடம் அதுக்கப்புறம் கேட்டிங்களாங்க அந்த கடலை சரிங்க அது வாழைப்பழம் சில க முக்கடிகளை வாங்கிட்டு வந்து அந்த வாழை இலையில வச்சுட்டு இதுவே உங்களால் முடியாதவங்க அதை செய்யுங்க முடியிறவங்க நல்லா என்ன பண்ணுங்கள் காளி தேவிக்கு உண்டான உணவு அவங்களுக்கு மது மாமிசம் சுருட்டு இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும் அது எல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஒரு விளக்க ஒண்ணு ஏற்றி அந்த விளக்குன்னு வந்து அந்த விளக்கனுடைய ஒளியை பாத்துக்கிட்டு அந்த விளக்கினுடைய ஒளியிலே வந்து நான் போடுற இந்த சக்கரத்தை நான் போடக்கூடிய சக்கரத்தை வந்து ஒரு வரைஞ்சி அதை நீங்க வந்து ஒரு தகுதாலும் வரையலாம் இல்லைன்னு ஒரு பேப்பரத்து வரையலாம் இல்ல இந்த இந்த சக்கரத்தை வந்து நீங்க உங்களுக்கு படமா கிடைச்சோட அதை வாங்கிட்டு கொண்டு போய்ச்சிட்டு அதை பார்த்துக்கிட்டு மந்திரத்தை சொல்லி நீங்க கத்துக்கிட்டு வாங்க இது வந்து அடிப்படை என்பதனால் இதை மட்டும் நீங்க செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா போதும் அதற்கு பிறகு நீ எப்படி உக்காரணும் எதை செய்யணும் எந்தெந்த மந்திரத்தை வந்து அஷ்ட கர்மத்தில் எட்டு இருக்கிறத வந்து எட்டு பதிவாக போகிறான் எட்டு பதிவை நீங்க கற்றுக்கிட்டாவே போதுமானது உங்களுக்கு வழி சொல்றேன் சரி பெண்ணாக இருந்தீங்கன்னாக்கா காளிய வந்து வசம் ஆவாங்களா காளி பகவான் காளி தேவிய வந்து எப்படி நானும் வழிபடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்ணாக இருந்தால் மாத விடை ஆகி ஏழு நாளைக்கு அப்புறம் தான் வந்து நீங்க தெய்வ இந்த காளி தேவியை வணங்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உதிரத்தை தான் அந்த உதிரத்தை வந்து இந்த பூமியில உள்ள மக்களுக்கு தன்னுடைய உதிரத்தையும் கொடுத்து காப்பாத்துற தேவியும் அவங்க தான் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா காளி தேவியை நீங்க வணங்கும் போது மாத விடை ஆனதுக்கு அப்புறம் ஏழு நாளுக்கு அப்புறம் தான் தாயை வந்து நீங்க வணங்கி அதுக்கப்புறம் வரம் பெறணும் நீங்க செய்கிற எல்லாமே பலிதமாகும் மாதவிடை நேரத்தில் வந்து வணங்காதீங்க அப்படி வணங்குனீங்கன்னாக்கா பல வகையில் பிரச்சனைகளும் குடும்பத்துல வந்து பல வகையான தொல்லையும் கொடுத்துக்க ஆரம்பிச்சிடும் சரி மாதவிடையே ஆகாத சில பெண்கள் இருப்பாங்க இல்லையா அந்த பெண்களாக இருந்தா இந்த காளி தேவி மட்டும் இல்ல பல வகையான இஷ்ட தெய்வங்களோ மாந்திரிகத்துக்கு உண்டான காளி வராகி பல அம்மன்கள் இருக்கிறாங்க பல தேவதைகள் இருக்கிறாங்க பல தேவ எல்லா தேவியும் சித்தாவாங்க அவங்களுக்கு அந்த மாதவிடைய ஆகாத பெண்களுக்கு மாதவிடைய அவர்களிருந்தாக்கா ஆகிற நாள் ஞாபகத்துல வச்சுக்கோங்க அதுல இருந்து ஏழு நாள் தவிர்த்து அதற்கு பிறகு நீங்கள் மாந்திர மாந்திரிக மந்திரங்களை வந்து பிரயோகம் பண்ணுங்க உங்களுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா மாந்திரிகத்தை கற்றுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயங்கள் கேட்டீங்கன்னாக்கா அதிகாலை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நான் சொன்ன நாட்கள் இது எல்லாமே பயன்படுத்துங்க முதல்ல இதுக்கெல்லாம் தயாராகிடுங்க ஒரு இடத்த ஒன்று நீங்க ஒரு முடிவு பண்ணி இந்தியாவில் தான் மாந்திரிகத்தை செய்வோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தர்ப்பக்குழு வாங்கிட்டு வந்துச்சுக்கோங்க அதுக்கப்புறம் வசதி உள்ளவங்களாக்காண்டி இருந்தாக்கா நெய்வேத்தியன்றது நீங்கள் நீங்க வந்து அதாவது கேட்டீங்கன்னா சைவத்திலையும் போடலாம் அசைவத்திலையும் போடலாம் அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது ஏன்னு கேட்டீங்களா காளி தேவிக்கு வந்து இது இந்த உணவு தான் போடணும்னு கிடையாது அவங்க உடம்பு மேல இருக்கக்கூடிய மண்டை ஓடுகளும் அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆதிசிவனுடைய மார்பு மேலேயே வந்து தன்னுடைய பாதங்களால் விதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆக்ரோஷ தேவியை வந்து நீங்கள் வணங்கி நீங்கள் அவங்க கிட்ட இருந்து எல்லாமே கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா அவங்களுக்கு நீங்க முதல்ல அடிமையாகுங்க அவங்க உங்களுக்கு அடிமையாகி நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா வகையான அஸ்த கரும சித்துக்களையும் விளையாடுவதற்கு உண்டான வழியை உங்களுக்கு காட்டத்துக்கு ஆரம்பிப்பாங்க இதுதான் இந்த பதிவில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமே சரி அந்த சக்கரத்தையும் போடுறேன் அதற்கு பிறகு வந்து அந்த தேவியுடைய மந்திரத்தை சொல்றேன் இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு என்பது ஒரு நாள் இதை வந்து கேட்டீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு நாள் நீங்க மனப்பாடம் பண்ணாவே போதுமானது சித்தியாகும் இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை சொல்வதற்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நூத்தி எட்டு முறைன்றது கிழக்கு நூத்தி எட்டுன்னா மேற்கு நூத்தி எட்டு வடக்கு நூத்தி எட்டு தெற்கு நூத்தி எட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாலு திசைக்கு அப்புறம் வந்து எட்டு திக்குன்னு வந்துருது இல்லையா அந்த மத்தர்கள் நாலு திக்கை பத்தியும் அதான் கிழக்கு மேற்குனாக்கா வடகிழக்கு வடமேற்கு மேற்கு தென்மேற்கு தென்கிழக்குன்னு வருது இல்லையா அந்த திசைகள்ல உட்காந்து மந்திரத்துங்களை சொல்லணும் தரையில உட்காந்து சொல்லக்கூடாது எதிர்க்க வந்து விளக்கை ஏற்றணும் நல்லெண்ணெய் போட்டு விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்க பார்த்துக்கிட்டே சொல்லணும் இல்லைன்னாக்கா அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் வந்து அந்த அம்மானுடைய சக்கரமோ அந்த அம்மானுடைய சக்கரத்தை கூட உங்களுக்கு வாங்க முடியலைங்க ரொம்ப கஷ்டமா இருக்குனாக்கா நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த அம்மானுடைய உருவப்படத்தை வச்சு அதுக்கு கீழே வந்து கேட்டீங்கன்னாக்கா வைங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய மஞ்சள் குங்குமம் அதுக்கப்புறம் பல வகையான வாசனை திரைவங்களை வச்சு கூட நீங்க வணங்கி அதுக்கப்புறம் நீங்க தாராளமாக இந்த மஞ்சிரத்தை சொல்லி நீங்க பயன்பெறலாம் இதை பயன்பெறுவதற்கு முன்பதாக நீங்க செய்ய வேண்டியது ஒரு விஷயம் அசுத்தம் சுத்தம் தேவை பெண்களாக இருந்தால் மாதவிடை நாட்களை கழித்து ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்க ஆரம்பிக்கலாம் அதுக்கு மு அது இது ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் எப்போதான் சாமி நான் இதை முடிக்கிறதுன்னு கேட்டீங்களாக்கா கண்டிப்பா அந்த ஏழு நாளுக்கு அப்புறம் நீங்க ஆரம்ப ஆரம்பிச்சுக்கிங்க அந்த மாதவிடைத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அத்தியாவது செய்துக்கிட்டே வாங்க மாதவிடை ஆகாதவங்களோ அது நின்று இருந்தால் கவலை இல்லை அதே மாதிரி கேட்டீங்கனாக்கா தீட்டு என்பது சுத்தமாக ஆகாது அதாவது என்ன தீட்டுனாக்கா ஆண் பெண் சேர்க்கை தீட்டு ஒரு மரண தீட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு பெண்ணு பெரிய மனுஷன தீட்டு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஒரு பெண்ணு குழந்தைய பேத்த தீட்டு சாவு தீட்டு இந்த தீட்டெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இது கத்துக்கிற வரைக்கும் பொறுமையா இருங்க எல்லாமே எதையாச்சும் ஒன்று செய்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஜெய்வசித்தி ஆகல மாந்திரிக பரிதாகலன்னு சொல்லாதீங்க நீண்ட நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பதிவை நான் போட்டிருக்கேன் கேளுங்க பாருங்க பயன்பெறுங்க செய்து முடிங்க எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக நடக்கட்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் இதில் போடக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் மிகவும் உயர்ந்த மந்திரங்கள் இந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லுங்க இந்த தேவி நான் சொன்னமே சக்கரத்தை வச்சு நீங்க பயன்படுத்தி எல்லாம் ஒரு நல்ல மந்திரவாதிகளாக பல இடத்துல தேடி அலைஞ்சாலும் கிடைக்காத ஒரு நல்ல மந்திரத்தை சொல்றேன் நீங்க கேட்டு பயன்படுங்க நன்றி வணக்கம் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்